அக்கா இந்தா.
தம்பி எல்லாமே பார்த்து கரெக்டாக கொண்டு வந்துட்டியா? ஒரு பத்திரம் கூட மிஸ் ஆகக்கூடாதுடா, எல்லாமே தேவைப்படுது. மாமா ஏன்னா எல்லாமே கேட்டிருக்காரு. இப்போ கூட ஃபோன் பண்ணாரா தம்பி, எல்லாமே வாங்கிட்டு வந்துருட்டி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் கேட்குறேன். எல்லா பத்திரமும் மிஸ் ஆகாம இருக்கா? எல்லாமே கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீல? இல்லை எதுவும் மிஸ் பண்ணிட்டியாடா?
இல்லக்கா, நீ வேணா பாரு இன்னொரு வாட்டி. எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு, எல்லாமே கரெக்டாக தான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன், நீ பாரு இந்தா. அக்கா அப்புறம் பத்திரம் எப்போ கிடைக்கும்?
என்னடா யார்கிட்டயோ கொடுத்து வச்சிருக்க மாதிரி எப்போ கிடைக்குங்கிற? பத்திரம் உன்கிட்ட இருந்தா என்ன, என்கிட்ட இருந்தா என்ன, இதுல என்ன இருக்கு?
இல்லக்கா எப்போ கிடைக்கும்னு கேட்டேன். ஏன்னா நீ லோன் வாங்க போற, பத்திரம் எதுவும் ஒன்றும் மிஸ் ஆகக்கூடாது. ஏன்னா நல்ல லோன்காரனுங்களா, நல்ல கம்பெனியா, எப்படி என்ன பேங்க்கா என்னன்னு செக் பண்ணிட்டு நல்ல டீட்டெயிலாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லோனுக்கு பண்ணுங்கக்கா. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பேர் ஏமாத்துறாங்க. ஏன்னா இது பத்திரம் முக்கியம் இல்லையா, இது எனக்குன்னு உள்ளது. அப்புறம் இதில் ஒன்றும் மிஸ் ஆயிடுச்சுனாலும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. அதுக்காக தான் சொல்கிறேன் நான், மற்றபடி ஒன்றும் இல்லை. மாமா கேட்கறதுனால நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா மாமா எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அதனால மாமாக்கு நான் கொடுத்து தான் ஆகணும். பரவாயில்லக்கா, நீ கொண்டு போய் வச்சுட்டு திருப்ப நாள் கூட நீ பத்திரமா வீட்டில் வச்சிரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாப்பா வேணாம், இந்த பத்திரம் வேணாம், இந்த இது ஒன்றும் வேணாம், நீ எனக்கு எந்த உதவியும் பண்ணவும் வேண்டாப்பா, பண்ணவே வேணாம். இவ்வளோ சந்தேகப்படுறியா இங்கனையா? ஏண்டா தம்பி என்னையவே இவ்வளோ சந்தேகப்படுறியான்னு கேட்டேன். ஏண்டா அப்படி நான் உன்கிட்ட என்னடா கேட்டுப்புட்டேன்? ஒரு உதவி தானடா. வீட்டுக்குள்ள பத்திரமா லாக்கரில் வச்சிருக்கிறிய ரூமுக்குள்ள, அதை வச்சிருக்கதை கொஞ்சம் கொடுத்தா நாங்கள் ஒரு கம்பெனி ஆரம்பிக்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ண எங்களுக்கு பணம் தேவைப்படுது. இதை கொண்டு அடமானம் வச்சு நாங்கள் ஏதோ பணத்தை வச்சு ஏதோ பண்ணுவோம்ல, இது கூட உதவ மாட்டியா? உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அக்கா நான், எனக்கு இது கூட பண்ண மாட்டியாடா? அப்புறம் எனக்கு யாருடா பண்ணுறது? அப்பாவா இருக்காரு எனக்கு பண்ணுறதுக்கு? சொல்லு சொல்லுடா சொல்லு, என்ன அப்படி பார்க்குற? சொல்லு. வேணாம் தம்பி வேணாம், இந்த இது எனக்கு எதுவுமே வேண்டாம் தம்பி. நீ இப்படி சந்தேகப்பட்டுட்டு கொடுத்துட்டு கொடுத்த உடனே எப்போ தருவேன்னு கேட்குற? கையில் கூட நான் வாங்கலை, வாங்குறதுக்கு முன்னாடியே எப்போ தருவேன்னு கேட்குற? அப்படி கேட்குற நீ கொடுக்க உனக்கு மனசுல இருந்தானே அர்த்தம். சொல்லுடா.
என்னக்கா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? யார் சொன்னது அப்படி கொடுக்க மனசு இல்லைன்னு? நான் மனசு இல்லாமையா இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட நீட்டிக்கிட்டு இருக்கேன்? எப்பன்னு கேட்டது ஒரு தப்பா? திருப்பி எப்போ கொடுப்பேன்னு? ஏக்கா இருந்தாலும் ஒரு அளவு தானக்கா. அவங்கள்ட்ட கொடுத்துப்புட்டு நீங்கள் எதுவும் கட்டாமல் விட்டுட்டீங்க அப்படி இப்படி ஆயிடுச்சுன்னா அவனு எல்லாத்தையும் இது பண்ணி விட்ருவானுவக்கா, பிரச்சனை ஆகிடும். எனக்கு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வைக்கிறதுக்கு இருக்காது இல்லையா? நானே நெக்ஸ்ட் மந்த் ஒன்று ரெடியாக இருக்குது, அதுக்கு பணம் தேவைப்படுது. ஏன்னா ஒரு மாதம் கழிச்சு கூட மாமா கொடுத்தாருன்னா பிரச்சனை இல்லை.
ஒரு மாதம் கழிச்சு எனக்கும் பணம் தேவைப்படுது இல்லையா, அதனால தான். அதுக்குள்ளே நீங்கள் ரிட்டர்ன் கொடுத்துட்டீங்கன்னா நான் வச்சு எனக்கு தேவைப்படுது இல்லை, அதுக்கு சொல்கிறேன்க்கா, வேற ஒன்றும் இல்லை. நீ பொசுக்குன்னு கோவப்படுற என்ன நீ இதெல்லாம்? இந்த அப்படி நான் உனக்கு கொடுக்காமையா இருக்கேன்? கொடுக்குறதுக்கு தானே கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கேன். இப்படி பேசுகிற? புடிக்கா, வாங்கிக்கோ. இப்படிலாம் பேசாதக்கா, சும்மா போக்கா அங்கிட்டு. புடி, கொண்டு போய் மாமாட்ட கொடு. மாமாக்கு பணத்தை அனுப்பி விடு.
இல்லடா வேண்டாம். ஒரு மாசத்துக்குள்ள திருப்பி கேட்குறியா நீ? எப்படிடா கொடுக்க முடியும் ஒரு மாசத்துக்குள்ள? ஏண்டா அவ்வளோ அமௌண்ட் வாங்குறோம், 1 இயர் அது எப்படியும் ஆகும். ஒரு மாசம் திருப்பி தந்திருக்கான்னா எப்படா தர முடியும்? ஏன் நீ அடுத்த மாசமே பண்ணாதானா? ஏன் இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு நீ பண்ணிக்கிட்டா? நாங்கள் இப்போ பண்ணுறோம்ல, கம்பெனி ஆரம்பிக்கிறோம்ல, நீ ஒரு வருஷம் கழிச்சு கம்பெனி ஆரம்பிச்சுக்க. இப்போல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்கள் இதை திருப்பி கொடுக்க எப்படியும் ஒரு வருஷம் ஆகும். ஆ சரியா? சும்மா எப்போ ஏது என்னெல்லாம் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது தம்பி. நான் இப்போவே விளக்கமாக சொல்லிட்டேன், புரிஞ்சுதா?
என்னக்கா நீ எனக்கு ஒரு மாதம் கழிச்சு தேவைப்படுதுன்னு சொல்கிறேன், நீ என்னடானா இப்படி சொல்கிற? அக்கா சரி சரி, எனக்கு ஒரு மாதம் கழிச்சு கொஞ்சம் அமௌண்ட் அது எப்படியாவது ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா?
எப்பா உன்கிட்ட இந்த பத்திரத்தை கேட்கறதுனால தானே அது இதுன்னு இவ்வளோ கதை சொல்லிட்டு இருக்க. ஆனால் இப்படியெல்லாம் சொல்லுவேன் நான் நினைக்கலடா தம்பி, சத்தியமாக நினைக்கல. சரி உன்கிட்ட நீ கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணுவேன்னு வந்து நான் உன்கிட்ட கேட்குறேன் பாரு. என்ன சொல்லணும்டா, என்ன சொல்லணும்? உன்கிட்ட நான் கேட்டது ரொம்ப தப்பு தான், பரவாயில்ல மன்னிச்சுக்கோ.
அக்கா என்னக்கா நீ லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, கடுப்பு வர்ற மாதிரி. விடுக்கா, இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி பேசுற நீ? ஷோ சரி சரி புடி, நான் ப்ராஜெக்ட்டும் பண்ணலை, நான் கம்பெனியும் ஆரம்பிக்கல, நான் ஒன்றுமே பண்ணலை. நீ புடிக்கா முதல்ல, நீ கொண்டு போய் மாமாக்கு அமௌண்ட் அனுப்பிவிடு. பரவாயில்ல பரவாயில்ல, இந்தா நீங்கள் ரெடி பண்ணால் ஓகே தான். எப்போ தர்றீங்களோ எப்போ தர முடியுமோ கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாத்தியம்மா உன் பையனை எனக்கு இதை கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிக்கிறான். கொடுத்த உடனே ஒரு மாசத்துல கொடுன்னா இவ்வளோ பெரிய அமௌண்ட் நாங்கள் எங்கே இருந்துமா தர முடியும் சொல்லுமா? இவன் பாத்தியா, நாங்கள் கம்பெனி ஆரம்பிக்கிறது இவனுக்கு பொறுக்கலை. இவன் உடனே ஆரம்பிக்கிறேன்னு பிளானை போடுறான், உடனே அடுத்த மாதம் கொடுன்றான். என்னால் கொடுக்க முடியுமா 3 கோடி? நான் 1 கோடி 2 கோடியா? 3 கோடிம்மா. 1 கோடியே எங்களால் கொஞ்சம் கஷ்டம். இதில் வந்து 1 கோடினா கூட நாங்கள் கொடுத்துருவோம்னு வை. 2 கோடி 3 கோடிங்கும் போது உடனே நாங்கள் அடமான பணத்தை வச்சு மீட்டு இதெல்லாம் சரி வராது. எப்படியும் ஒரு வருஷமாவது ஆகும். ஒரு வருஷம் கழிச்சு தான் தருவேன்னு சொல்கிறேன், இவன் ஒரு மாதத்தில் கேட்குறான். பாத்தியம்மா? ஏன் பிரியா, உனக்கு கூட மனசாட்சி இல்லையா? அமைதியாக பேசாமல் நிற்கிறல்ல பிரியா, குடுன்னு சொல்லக்கூடாதா? இல்லை நீ அவராச்சு அவரோடதாச்சு, நான் ஒன்றும் இதில் இடையில சொல்கிறதுக்கு வேலை இல்லை இல்லையா? அதான் அவர் என்ன சொல்கிறாரோ அதுதானே நீ.
இது என்னதான் இருந்தாலும் அவர் ஆரம்பிக்கணுங்கும் போது எங்களுக்கு பணம் தேவைப்படும் பார்த்தீங்களா, அதனால சொல்லுவார் போல. பரவாயில்ல பிரியா, நீயும் அவன் போல தான். அப்போ அவனுக்கு ஐடியா சொன்னது நீயா தான் இருப்பியோ? எனக்கு தெரிஞ்சு நீ தான் நினைக்கிறேன். பரவாயில்லையே, ஐடியாலாம் நல்லா தான் சொல்லியிருப்ப போல. ஏய், எனக்கு அதில் கையெழுத்து போட்டு கொடு, நான் உனக்கு தந்துடுறேன்னு. ஏன்னா நீலாம் நம்ப மாட்டேல்ல, நீ கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பா. நீயும் உன் பொண்டாட்டியும் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா எங்கள் அம்மாவை கூட போட சொல்லு. ஏன்னா நீங்களாம் நம்ப மாட்டீங்க, அதனால கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைல்ல, அதுக்காக சொல்கிறேன். கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா நான் வாங்கியிருக்கேன்னு தெரியணும்ல. நான் பாட்டுக்கு உங்களை ஏமாத்திட்டேன்னா உங்கள் தப்பாக போயிடும்ல. ஏன்னா என் மேலே உங்களுக்கு சந்தேகமாக இருக்குல்லடா, அதுக்கு சொல்கிறேன். என்ன கையெழுத்து போட்டு கொடுத்துரு. ஏன்னா சந்தேகப்படுறீங்க சொந்த அக்காவையே, நான் உங்களை ஏமாத்திட்டேன்னா என்ன செய்யறது? கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லைல்ல, அதுக்கு தான்.
லூஸ் மாதிரி பேசாதக்கா. இப்போ யார் உன் மேல சந்தேகப்பட்டா? நாங்கள் எதுவும் சந்தேகப்பட்டோமா என்ன? ஏன்க்கா நீ வேற சும்மா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பரவாயில்ல, நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் கம்பெனியாக ஆரம்பிக்கவே கிடையாது, வேண்டாம் எனக்கு. நீங்கள் கம்பெனி ஆரம்பிச்சு சந்தோஷமா இருந்தால் எனக்கு போதும்க்கா. மெண்டல் மாதிரி பேசிகிட்டு இருக்காத. இப்போ எதுக்கு நான் கையெழுத்தெல்லாம் போடணும்? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கையெழுத்தெல்லாம் வேணாம். புரியுந்தா வாங்கிக்கவும் மாட்டேங்கிற, வாங்க.
இல்லைடா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிக்குவேன், இல்லைன்னா நான் வாங்க முடியாது. மா சொல்லுமா, அம்மா நீயும் கையெழுத்து போட்டு கொடுத்துரு. ஏன்னா உன் பையனை ஏமாத்திட்டேன்னா என்ன செய்வ? கொடுத்துருமா, கையெழுத்து போட்டு கொடுத்துருமா. டேய் அதை கூற அம்மாட்ட கையெழுத்து போட்டு கொடுக்கட்டும், நீயும் தான் கையெழுத்து போட்டு கொடு. அந்த அவன் பொண்டாட்டிகிட்டே சொல்லு, உன் பொண்டாட்டி கையெழுத்து போட்டு கொடுக்க சொல்லு. நான் வாங்கிட்டு போகிறப்பா, இல்லைன்னா நான் வாங்கிட்டு போகல, எனக்கு தேவையில்லை, இதெல்லாம் வேணாம். எதுக்கு ஒம்பு, எதுக்கு தான். இரு இரு ஒரு நிமிஷம். கையெழுத்து அதிலலாம் ஒன்றும் போட வேணாம், வேறு ஷீட் ஒன்று தரேன், அதில் போடுங்க. ஆமாம், பத்திரத்தில் போய் யாராவது கையெழுத்து போடுவாங்களா என்ன? வேறு ஷீட் ஒன்று தரப்பா, இரு வரேன்.
மா, அக்கா பேசுறதெல்லாம் சரியா? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கு. நான் அக்காவை என்னம்மா நினைச்சேன்? நான் ஏதாவது எப்பாவது சொல்லியிருக்கேன் அக்காவை? இல்லை தப்பாக தான் நினச்சிருக்கேன்? அக்கா ஏம்மா மெண்டல் மாதிரி பேசுது? ஷோ ஷோ கடவுளே, லூஸ் மாதிரி அக்கா பண்ணிட்டு. சை, இப்போ கையெழுத்து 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 கேட்டுக்குது. கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் கொண்டுட்டு போவேங்குது. நான் கேட்டேன் நான் கையெழுத்து போடணும் அப்படின்னு? கையெழுத்து போட்டால் தான் உனக்கு தருவேன் நான் சொன்னேனா? என்னம்மா இது? ஐயோ ஐயோ.
எனக்கு தெரியாதுப்பா, உன் அக்காவாச்சு நீயாச்சு என்னமோ பண்ணிக்கங்க. யார் கையெழுத்து போட்டு கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி என்ன? என்கிட்ட கையெழுத்து கேட்டால் நான் கொடுத்துட்டு போகிறேன், அவ்வளோதான். இதுக்கு இதில் எனக்கு என்ன வந்துச்சு?
பாத்தியா, நீயும் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க.
ஏங்க கையெழுத்தெல்லாம் வேண்டாம். அது ஏன் வெத்து பேப்பரில் கையெழுத்து போடணும்? எதுக்குங்க போடணும்? வெத்து பேப்பர் எடுக்க போயிருக்காக. வெத்து பேப்பரில் யாராவது கையெழுத்து போடுவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க. வெத்து பேப்பர்லாம் ஒன்றும் வேண்டாம், கையெழுத்தெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பத்திரத்தை கொடுங்க. ஏங்க இது அதில் கொஞ்சம் நம்மளோட மெயின் ரோட்டில் இருக்குல்ல, அந்த இடத்து பத்திரமும் இந்த வீட்டு பத்திரத்தை மட்டும் தனியாக எடுத்துருங்கங்க. நான் சொல்கிறத கேளுங்க தயவு செஞ்சு. அதை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்றதை கொடுங்க. அப்படி கேட்டால் அதை நான் அடமானம் வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்லிடுங்க. எனக்கு ஏதோ மனசில் படுது, அதை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் சொல்கிற தயவு செஞ்சு கேளுங்க. இந்த விஷயத்தில் கேட்க முடியாது மட்டும் சொல்லாதீங்கங்க ப்ளீஸ். எனக்கு மனசில் படுறதை நான் சொல்கிறேங்க. அக்காவாக இருந்தால் தங்கச்சியாக இருந்தால் என்ன, பத்திரம் பத்திரமா இருக்கணும். அதனால அவங்கள்ட்ட ஒரு மற்றதெல்லாம் கொடுத்துட்டு வீட்டு பத்திரத்தையும் அந்த இடத்து பத்திரத்தை மட்டும் தனியாக எடுத்து வைங்களே ப்ளீஸுங்க. எனக்காக செய்யுங்கங்க. நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் உள்ளதை, அதுக்கு மேலே உங்கள் விருப்பம்.
பிரியா லூஸ் மாதிரி பேசாத பிரியா. அக்கா என்ன அப்படியே நம்மளை ஏமாத்திட்டு போக போகுது? அதுக்கு அவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னா நம்ம இந்த பத்திரம் எல்லாத்தையும் கொடுத்தாதான் பிரியா அவ்வளோ பணம் நான் தேவைப்படும், அவ்வளோ பணம் வாங்க முடியும். அதோட நம்ம வீட்டு அமௌண்ட்டுக்கே வாங்கலாம் பிரியா 1 கோடி. அப்புறம் அங்கே இருக்கு பாரு இடம், அதுக்கே 2 கோடி வாங்கலாம். மற்ற இடத்தெல்லாம் கணக்கு பண்ணால் கூட நிறையாவே வாங்கலான்னு வையேன். அது அக்கா வச்சுட்டு போகுது, விடு பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் சரி, அப்படி கொடுக்கறதா இருந்தால் வெறும் இதையாவது மட்டும் கொடுங்க. மற்றபடி கையெழுத்து போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க. அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி விடு விடு, அக்கா வருது.
இங்கே பாருங்கள், நான் சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன். அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். கையெழுத்து நான் போட முடியாது. திருப்பி உங்கள் அக்கா என்கிட்ட சண்டை போடுச்சுன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
அக்கா ஏன்க்கா பேப்பர்லாம் எடுத்துட்டு வந்து நிற்கிற? இப்போ நீ கேட்ட நான் கையெழுத்து போட மாட்டேன். நான் வீடுக்கா, கையெழுத்து வேணாம் ஒன்றும் வேணாம். நீ சொத்து இந்த பத்திரத்தை கொண்டுகிட்டு போக்கா. ஆமா சும்மா கையெழுத்தெல்லாம் கேட்டுக்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்கு? சொந்த பந்தத்துக்குள்ள அக்கா தம்பிக்குள்ள அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, ஒன்றும் தேவையில்லக்கா, நீ வாங்கிட்டு போந்தா.
இல்லைடா, நீ என்னையவே சந்தேகப்பட்டுட்டீல, பரவாயில்ல. நீ இதில் கையெழுத்து போட்டு கொடுத்தா மட்டும்தான் நான் வாங்கிட்டு போவேன். அப்படி இல்லையா எனக்கு வேணாண்டா, எனக்கு வேணாம் விட்டுரு, எனக்கு இதெல்லாம் வேண்டாம் விட்டுரு, நான் கிளம்புறேன். சொல்லு, கையெழுத்து போட்டு தந்தா நான் கொண்டு போகிறேன், இல்லைன்னா வேண்டாம்ப்பா விட்டுரு. அவ தான் கேட்குறாள்ல, போட்டு கொடுத்தாதான் என்னவா? எடி கொண்டா, நான் கூட போட்டு தரேன். பரவாயில்லம்மா, யாரும் போட வேணாம், யாரும் போட வேணாம்மா, யாருமே போட வேணாம். இந்த இது எனக்கு வேண்டாம். எப்படியோ நாங்கள் ஆரம்பிச்சுக்கிறோம், இல்லைன்னா ஆரம்பிக்காம இப்படி கூட போகிறோம். என்னானாலும் பரவாயில்ல, ஆயிட்டு போகுது, பரவாயில்ல. நான் உன்னை நம்பி வந்தேன் கொடுப்ப அப்படின்னு, ஆனால் நீ இப்படி ஏமாத்திட்டல்லடா. சரி சரி விடு, நீட்டும் நல்லா இருந்தால் போதும்.
அக்கா ஏன்க்கா அப்படி அழுது புலம்பிட்டு இருக்க? நீ அழுகிறத பார்த்தாவே எனக்கு கஷ்டமா இருக்குக்கா. தயவு செஞ்சு அழாத. உன்னையும் ஒரு கஷ்டம்னா நான் உதவி பண்ணாம வேற யாரு பண்ணுவா சொல்லு? நான் தானே பண்ணணும். அதெல்லாம் விடுக்கா, பார்த்துக்கலாம், நான் பண்றேன். கா கொண்டா, எங்க கையெழுத்து போடணும், எப்படி போடணும் சொல்லு, நான் போடுறேன்.
நீ மட்டும் இல்லை, அம்மாவும் உன் பொண்டாட்டி பிரியாவும் எல்லாருமே போட்டு கொடுங்க. ஏன்னா எல்லாரோட அத்தாச்சி வேணும்ல, எல்லாரும் போட்டோன்னு ஒரு இது இருக்கணும்ல. அதுக்கு தான் நாங்கள் அப்படி ஏமாற்றிட்டோன்னா என்ன செய்வீங்க? அதுக்கு தான் போட்டு கொடுங்க எல்லாருமே.
நீ கொண்டக்கா, நான் போடுறேன்.
அட பாவி, கையெழுத்து போட போறாரு இந்த மனுஷன்.
இந்தா இதை புடி, அதை கொண்டா.
இந்தாடா தம்பி.
சும்மா தம்பி மேலே சந்தேகப்பட்டுட்டு அதெல்லாம் என்ன பழக்கம் இதெல்லாம்? போக்கா அங்கிட்டு சும்மா. உனக்கு நான் கொடுக்காம அப்புறம் யாரு கொடுக்குறது?